இதில் ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதை இப்போ லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி இதை இப்போ லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆறவு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இது கூட நான் ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடிச்ச ஓட்ஸையும் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓட்ஸ் எடுத்த அளவுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக வெங்காயம் நறுக்கிக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாம். அது நான் சூடாக்கி வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுக்கோங்க. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எது ஊற்றுனீங்களோ அந்த இதை பார்த்துட்டு நீங்கள் திருப்பிக்கிறணுங்க. இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு வேக விட்டு எடுத்து வைக்கலாம், போதும். இப்போ நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம்.
இப்போ ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்ச பொரியை நம்ம இதில் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அதே அளவுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு. இதில் கால் கப் ர தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது இட்லி மாவுக்கு பதத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கிறலாம். ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்ச தண்ணியும் சுட்டுருச்சு. இப்போ இதை நம்ம இட்லி தட்டை வச்சுக்கிறலாம். இதை ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கிடுவோம். இட்லி ரெடி ஆயிரும். ஆற விட்டு எடுத்தீங்களாக்கு நமக்கு பார்த்திங்களா ஒரு காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. லைட்டாக சாப்பிட்லாம். ஹெவியாக சாப்பிட்றதுக்கு பதில் லைட்டாக சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது
ஒரு கப் புட்டு மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் புட்டு மாவுக்கு பதில் இடியாப்ப மாவு கூட நம்ம எடுத்துக்கலாங்க புட்டு வைக்கிறதுக்கு. இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு இந்த இப்படி பிடிச்சா இப்படி வரணும் புட்டு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க புட்டு மாவு. ஒரு சொட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இப்போ இதே மாதிரி நான் எல்லா பாத்திரத்துலையும் நான் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். இது சு இதில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப தேங்காய்லாம் தேவைப்படாங்க, ஒரு ஸ்பூன் தான் தேவைப்படும் நமக்கு. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றிலும் இப்படி இது பண்ணி கொடுத்துக்கலாங்க. இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை போடணுன்னா போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம தூவி கொடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. சிம்பிளாகவும் நமக்கு முடிஞ்சிடும். இப்போ இது மேலே கொஞ்சம் மாவு நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதுங்க. அவ்வளோதான், வேறு வேலையே இல்லை. இப்போ நான் இங்கிட்ட தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம உள்ளே வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ வேகட்டும். இப்போ நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆறவும் நம்ம எடுத்தால் தான் நமக்கு புட்டு உடையாமல் வருங்க. இப்போ ஆற விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அரை கப் ரவை, கால் கப்பு தயிர், உப்பு. இதில் இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்குங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க, கட்டி இல்லாமல். நல்லா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து கிண்டிக்கலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணுங்க ஊற்றும் போது இட்லி மாவு பதத்துக்கு. இதில் ஒரு பிஞ்ச் சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்பத்துக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சோடா தாங்க நான் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம ஊற்ற போகிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இதே போல் இருக்கிற பாத்திரத்தை நம்ம எத்தனை இட்லி ஊற்ற போகிறோமோ அத்தனை பாத்திரம் எடுத்துகிட்டு எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கேரட்டு, சும்மா ரெண்டு மூணு துண்டு பச்சை மிளகு, கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு இதுக்கு மேலே நம்ம மாவை ஊற்றிக்கலாம்.
இதே போல் இருக்கிற பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டீமர் பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் நான் ஸ்டீமர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம தூக்கி வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணியில் ஒரு ஸ்பூனாக இல்லைன்னா ஸ்டூப்பிக்கு எதாக இருந்தால் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டலைங்க. இப்போ வெந்துருச்சு. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் நம்ம வச்சுருக்கோங்க. வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறவும் நம்ம எடுத்துக்கிறலாம். இதை இப்போ ஆறிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா மெதுவாக இருக்குங்க. இப்போ இப்போ எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிரையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அப்பத்துக்கெலாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த சோடா தாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் இட்லி சட்னியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி நான் பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம வீ இப்போ இதில் லைட்டாக நம்ம எண்ணெய் தடவிக்கிறலாம். எண்ணெய் தடவி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மாவு ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிற வேண்டாம். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மேலே மாவு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதே போல் இருக்கிறதே நம்ம ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நாங்கிட்ட ஒரு ஸ்டீமர் எடுத்திருக்கேங்க. அதில் நான் தண்ணி விட்டேன். தண்ணியும் சுட்டு வச்சு இப்போ நம்ம ஊற்றி வச்ச பாத்திரத்தெல்லாம் இப்போ நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா போதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக போதுங்க, வெந்துடும். இது ஆறவும் நம்ம எடுத்துக்கிடுவோம். கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இதில் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. சிறிய ஜீரகம், மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இதில் நான் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி மாவு பசத்துக்கு இன்றைக்கி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம சப்பாத்திக்கு தடவி எடுத்துக்கலாம்.
இதே போல் நம்ம மடக்கி தடவி எடுத்துக்கலாம்.
வேண்டாம், இதிலே கீரை எல்லாமே நமக்கு அடங்கியிருக்கு, சத்து எல்லாமே. முருங்கைக்கீரை சேர்த்தனால ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இதில் முருங்கைக்கீரை சப்பாத்தின்றனால நீங்கள் கொஞ்சம் நெய் தடவி விட்டு கூட நீங்கள் சுட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.